DELF B1 exam எழுத போறீங்க என்றால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோல வந்து நாங்கள் சில முக்கியமான வசன அமைப்புகள், DELF B1க்குரிய சில முக்கியமான வசன அமைப்பு தான் பார்க்க போறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அப்ப இந்த DELF B1டா என்ன? முதல்ல DELF B1ன்றது வந்து, DELFன்றது ஒரு diplôme. Okay, diplôme d'études langue française சொல்றது. ஓகே, ஒரு பிரெஞ்சு மொழியை, பிரெஞ்சு உங்களுடைய பிரெஞ்சு அறிவை நியமிக்கக்கூடிய ஒரு டிப்ளோம் c'est DELFன்றது. ஓகே, அதுல நிறைய நிலைகள் இருக்கு. DELF A1, A2, B1, B2. அதே போல நாங்கள் வந்து இது B1 எக்ஸாமுக்குரிய சில வசன அமைப்புகள் தான் நாங்கள் பார்க்க போறோம். ஓகே, இப்போ DELF B1ன்றது கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலானது. என்ன என்றால், இப்ப நான் இந்த வீடியோ வந்து ஜனவரி மாதம் 2025 வருடம் நான் செய்கிறேன் நான். ஓகே, அப்ப வந்து இன்றைய நாளை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிரெஞ்சு நேஷனாலிட்டி கேட்கணும் என்றால் வந்து உங்களுக்கு இந்த DELF B1 exam வந்து உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் கொடுக்க வேண்டும். ஓகே, நான் சொல்றது வந்து இங்க பிறந்த ஆட்கள், பிரான்ஸ்ல பிறந்த ஆட்களுக்கு இல்லை, வெளிநாட்டில இருந்து பிரான்சுக்கு வர்ற ஆட்களுக்கு எல்லாருக்குமே இந்த DELF B1 diplôme எடுக்க வேண்டும். ஓகே, ஓகே, அப்ப இந்த DELF B1 எக்ஸாமுக்குள்ள எப்படி என்ன நடக்குது என்றதை பார்ப்போம். ஓகே, அதுக்குள்ள என்ன பயிற்சிகள் எப்படி அமையும் என்பதை நாங்கள் முதல்ல பார்ப்போம். அப்ப முதல் பாத்தீங்கன்னா, அந்த முதல் பிரிவு வந்து பாத்தீங்கன்னா ஒன்று compréhension orale. Compréhension orale. Okay, compréhension orale என்றால் நீங்கள் ஒரு ஆடியோ ஒன்று கொடுத்துருவாங்க, அதுக்குள்ள நீங்கள் அதை விளங்கி கொண்டு நீங்கள் விடை எழுதணும். ஓகே, அதை சொல்றது நான் ஒரு பிரிவு. ஓகே, இந்த பிரிவுக்குள்ள ரெண்டு மூணு எக்ஸசைஸ் இருக்கும். ஓகே, பயிற்சிகள். அப்ப compréhension orale அது 25 மார்க்ஸுக்கு நடைபெறும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா compréhension écrite. Compréhension écrite. Okay, முதல் வந்து ஒரு ஆடியோ கொடுத்துட்டு நீங்கள் அதை கேட்டுக்கொண்டு விடை எழுதணும். இப்ப வந்து சில பந்திகள் கொடுப்பாங்க, அதை ரெண்டு மூணு பயிற்சிகள் வரும். அதை நீங்கள் முழுமையா வாசிச்சு போட்டு அதற்கு பிறகு நீங்கள் பதிலளிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பயிற்சி. மூன்றாவது பிரிவு பார்த்தீங்கன்னா அது வந்து production écrite. D'accord? Production écrite. முதல்ல சொன்னாங்க compréhension écriteல பார்த்தீங்கன்னா சில பந்திகளை கொடுத்துருவாங்க, அதை நீங்கள் வாசிச்சு போட்டு பதில் எழுதணும். இது வந்து நீங்கள் தான் பந்தி எழுத போறீங்க. ஓகே, ஒரு 160ல இருந்து 180 சொற்களை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு பந்தி ஒன்று எழுத வேண்டும். Production écrite. கடைசி அது வந்து பார்த்தீங்கன்னா production orale. Okay, அப்ப நீங்கள் தான் இப்ப பேச போறீங்க. ஓகே, அதுக்குரிய நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்றதுக்கு சில பயிற்சிகளுக்கு ப்ரிப்பேர் பண்ண நேரம் தருவாங்க, சில பயிற்சிகள் ப்ரிப்பேர் பண்ண நேரம் தர மாட்டாங்க, உடனே கதைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, production orale. இப்போ இதான் அந்த நாலு பிரிவுகள், அந்த எக்ஸாமுக்குள்ள நடக்க போற நாலு பிரிவுகள் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். Point, okay, 25 point. இப்போ 4 25 எவ்வளோ? 4 25 100 மார்க்ஸ். 100 மார்க்ஸுக்கு நீங்கள் 50 எடுத்தீங்கன்னா நீங்கள் பாஸ். ஓகே, அவ்வளோதான் DELF B1 எக்ஸாம்ன்றது, அவ்வளோதான். ஓகே, Très bien. Okay, அப்ப இந்த DELF B1 exam பார்த்தாச்சு. அப்ப இங்க பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள உங்களுக்கு தேவைப்படுகிற சில திறன்கள் அவங்க கேட்குறாங்க. ஓகே, இந்த பிரெஞ்சு மொழியில இந்தந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியும் என்ற மாதிரி சில இதுகள் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதுல சில திறன்கள் பார்த்தீங்கன்னா இங்க நான் கொடுத்திருக்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப உங்களுடைய ஆசை மற்றும் விருப்பங்களை பற்றி பேச தெரிஞ்சிருக்கணும், அது உங்களுடைய அனுபவங்களை பற்றி பேச தெரிஞ்சிருக்கணும் கடந்த காலத்துல. இல்லாட்டி ஒரு பொது ஒரு தலைப்புல வந்து உங்களுடைய கருத்து என்ன என்றதை நீங்கள் தெரிவிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, உங்களுடைய ஒப்பீனியன் என்றது. இல்லாட்டி உங்களுடைய ஒரு உரையாடலின் போது நீங்கள் வந்து ஓகே நான் இதுக்கு உடன்படுகிறேன், இல்லை எனக்கு இதில் உடன்பாடு இல்லை என்ற மாதிரி உங்களுக்கு பிரெஞ்சில் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். மற்றும் வந்து கடைசியா அதே மாதிரி இன்னொரு உரையாடல் போது அவங்க முன்னுக்கு இருக்கார்கள் வந்து என்னது அவங்க உடன்படவில்லை என்று சொல்லும் பொழுது நீங்கள் கொஞ்சம் வலியுறுத்தி ஓகே அவங்க நீங்கள் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி அதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வைக்கிற மாதிரி சில திறன்கள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று அவங்க எதிர்பார்க்கிறாங்க. நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்றால் இந்த வீடியோல நாங்கள் வந்து இந்த முதல் ரெண்டு ஓகே உங்களுடைய விருப்பம் மற்றும் வெறுப்பு அதுகளை பற்றி பேச தெரிஞ்சிருக்கணும், மற்றும் வந்து உங்களுடைய அனுபவங்களை பற்றி பேச தேவையான சில முக்கிய வசன அமைப்புகளை தான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, அப்ப நான் சொல்லியிருந்தேன் வந்து உங்களுடைய விருப்பம் மற்றும் ஆசைகளை பற்றி பேச தேவையான சில வசன அமைப்புகளை நாங்கள் பார்ப்போம். ஓகே, முதல் பார்த்தீங்கன்னா நீங்க நான் எழுதியிருக்கிறேன், நீங்க je souhaite plus infinitif எழுதியிருக்கிறேன். ஓகே, infinitif என்றால் ஒரு வினை சொல்லுண்டா முழு வடிவம். ஓகே, manger, aller, dormir. Okay, அவ ஒரு வினை சொல்லுண்டா முழு வடிவம் தான் இந்த infinitif. D'accord? Voilà, அப்ப இந்த வசனத்தை இந்த வசன அமைப்பை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் வசனங்களை எழுதும் பொழுது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா je souhaite நீங்க செய்ய வேண்டிய விஷயம் நான் விரும்புகிறேன். D'accord? Je souhaite. அப்படி இல்லாட்டி இன்னொரு பார்த்தீங்கன்னா je désire. Je désire. D'accord? நான் ஆசைப்படுகிறேன் இந்த ஒரு விஷயம் ஏதோ ஒன்று செய்யறதுக்கு, இங்கே நான் செல்வதற்கு. அடுத்து j'aimerais. J'aimerais plus infinitif. Okay, j'aimerais என்று தொடங்கி அதுக்கு பிறகு ஒரு வசனத்தை நீங்கள் அப்படியே எழுத தொடங்கலாம். ஓகே, j'aimerais ஏதாவது நான் இலங்கைக்கு போக விரும்புகிறேன். Okay, j'aimerais partir au Sri Lanka என்றே போல. ஓகே, j'aimerais. அடுத்து je voudrais. Je voudrais. D'accord? Je voudrais என்றால் நான் விரும்புகிறேன், இல்லை எனக்கு வேண்டும், கொஞ்சம் மரியாதையா கேட்பதற்கு. ஓகே, je voudrais. D'accord? இன்னொன்று இப்ப இது நீங்கள் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இது சாத்தியமா இருந்தால் j'aimerais ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லலாம். ஓகே, இது சாத்தியமா இருந்தால் si c'était possible. Si c'était possible j'aimerais நீங்கள் செய்ய விரும்பும் விஷயத்தை நீங்கள் சொல்லலாம். ஓகே, voilà, இப்ப இது அந்த வசன அமைப்புகள் பார்த்துட்டோம். அதுக்குரிய சில உதாரணங்கள் அதை பார்ப்போம்.
ஓகே, அப்ப அந்த je souhaite plus infinitif, அதுக்கு உதாரணம் ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல விரும்புகிறேன், இல்லை பயணம் செய்ய விரும்புகிறேன். Je souhaite voyager en Australie. Je souhaite, okay, je souhaite மற்றும் அந்த infinitif என்று சொல்லியிருந்தேன். ஓகே, infinitif அந்த வினை சொல்லுண்ட முழு வடிவம். அப்ப அந்த முழு வடிவம் voyager. உதாரணம் voyager பார்த்தீங்கன்னா முழு வடிவத்தில் எழுதியிருக்கு, conjugaison செய்யப்படவில்லை. Okay, voilà. Je souhaite voyager en Australie. என்றால் நான் ஆஸ்திரேலியா செல்ல விரும்புகிறேன், பயணம் செய்ய விரும்புகிறேன். அடுத்து je désire. Je désire நான் ஆசைப்படுகிறேன். ஓகே, உதாரணத்துக்கு je désire apprendre l'allemand. Je désire apprendre l'allemand. D'accord? L'allemand என்றால் ஜெர்மன் மொழி. ஓகே, l'allemand German மொழி, l'Allemagne என்றால் வந்து ஜெர்மனி. ஓகே, நாட்டை குறிக்கும். L'allemand மற்றும் l'Allemagne. Voilà, ben, je désire apprendre l'allemand, par exemple. Il a dit, j'aimerais visiter New York un jour. J'aimerais visiter New York un jour. Okay, இப்ப நான் ஒரு நாள் நியூயார்க்கை சுற்றி பார்க்க விரும்புகிறேன். ஓகே, உங்களுடைய விருப்பம் இது நீங்கள் சொல்வதற்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். J'aimerais. Ou sinon, je voudrais. Je voudrais. Je voudrais acheter une nouvelle voiture. நான் ஒரு புதிய கார் வாங்க விரும்புகிறேன். Je voudrais. D'accord? Il a dit, si c'était possible, j'aimerais vivre au Canada. இது சாத்தியமாக இருந்ததால் நான் கனடாவில் வாழ விரும்புகிறேன். ஓகே, விரும்புவேன். இதான் அந்த உதாரணங்கள். ஓகே, அப்ப இந்த மாதிரி வசனங்களை நீங்கள் அமைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும் இந்த வசன அமைப்புகள். என்றால் அது திருப்பி திருப்பி அதே தான் வரப்போகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் அந்த பயிற்சிகள்ல, ஓகே, அப்ப அந்த எழுத்து பயிற்சியில பார்த்தீங்கன்னா நீங்க அந்த பந்தி ஒன்று எழுதுறதுல அப்ப இதுல இந்த மாதிரி வசனங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அது வந்து உங்களுடைய அந்த பிரெஞ்சு நிலையை இன்னும் கொஞ்சம் கூட்டி காட்டும். ஓகே, ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி வசனங்கள்லாம் அமைக்க தெரியும், இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்த தெரியும். இப்ப அதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. ஓகே, இப்ப அந்த விருப்பம் மற்றும் ஆசைகளை பற்றி தேவையான சில வசன அமைப்புகள் பார்த்தோம்னாங்க. இப்ப வந்து நாங்கள் சில உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி பேசுவதற்கான சில வசனங்களை அமைப்புகளை பார்ப்போம். கடந்த காலம் என்றால் உங்களுடைய அனுபவங்கள். ஓகே, அது சொன்ன மாதிரி அந்த பயிற்சிக்கு இதுவும் ரொம்ப உதவியா இருக்கும். உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு உங்களுடைய அனுபவம் ஒன்றை நீங்கள் அந்த பேச்சு பயிற்சியிலேயோ இல்லை அந்த எழுத்து பயிற்சியிலையோ நீங்கள் வந்து அதை பயன்படுத்துவதற்கு இந்த வசன அமைப்பை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களோட நீங்க என்ன சொல்ல வாரீங்களோ அதை நீங்கள் சொல்லலாம். ஓகே, இப்ப நான் குறிப்பா இந்த வசன அமைப்புகளை குறிப்பதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வசன அமைப்புகள் என்றால் இதுல மாற்றமே கிடையாது எப்பவுமே. இது ஒரே மாதிரி தான் வரப்போகுது. இதை வச்சுக்கொண்டு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை மாறி மாறி சொல்லலாம். ஓகே, அதுக்கு தான் இந்த வசன அமைப்புகள் நான் சொல்ல வந்தது காரணம். ஓகே, அப்ப இதை பார்ப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வசனம் இங்கே இருக்கிறேன். J'ai eu l'opportunité de plus infinitif. J'ai eu l'opportunité de infinitif. அப்ப j'ai eu l'opportunité என்றால் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது என்று அர்த்தம். J'ai eu l'opportunité. L'opportunité என்றால் வாய்ப்பு. Voilà, அப்ப j'ai eu l'opportunité, அப்ப எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு நான் சொல்லலாம். இப்ப எனக்கு வாய்ப்பு கிடைத்தது, கனடாவுக்கு செல்றதுக்கு வாய்ப்பு கிடைத்தது என்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து முன்வைக்கலாம். J'ai eu l'opportunité. அல்லாட்டி இங்க என்னோட எழுதியிருக்கேன், j'ai eu de la chance de. J'ai eu de la chance de, இது ஒரு விஷயம். Okay, j'ai eu de la chance de. D'accord. இன்னொன்று j'ai eu de la possibilité. J'ai eu la possibilité de, அதுவும் ஒரு விஷயத்தை நீங்கள் குறிப்பிடலாம். J'ai eu la possibilité. D'accord? Voilà, சில உதாரணங்கள் பார்ப்போம். ஓகே, அப்ப உதாரணங்கள் இதில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அப்ப இந்த ஒவ்வொரு வசன அமைப்புக்கு தேவையான உதாரணங்களை நான் அப்படியே கொடுத்துருக்கிறேன், அதை அப்படியே பார்ப்போம். ஓகே, முதல் உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. J'ai eu l'opportunité de voyager en Allemagne. J'ai eu l'opportunité de voyager en Allemagne. D'accord? Voilà, அப்ப எனக்கு ஜெர்மனிக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. ஓகே, அப்ப இது சொல்றதுக்கு முக்கியமான காரணம் விளங்கிக் கொள்ளணும். இந்த வசன அமைப்புகளை வைத்துக்கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய அந்த வசனங்களை நீங்கள் அமைக்கலாம். ஓகே, பேச்சு பயிற்சியிலையோ எழுத்து பயிற்சியிலையோ. இப்போ உங்களுக்கு உதாரணம் ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ அந்த எழுத்து பயிற்சியில கேட்கலாம். இப்போ ஒரு பொதுவான ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்து போட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய அனுபவங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். ஓகே, அப்ப அப்படி கேட்கும் பொழுது நீங்கள் இந்த வசன அமைப்புகளை வச்சுக்கொண்டு ஓகே, நான் அல்மானுக்கு போயிருந்தேன், ஜெர்மனிக்கு போயிருந்தேன், அப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த விஷயம் நடந்தது என்ற போல நீங்கள் எழுதலாம். ஓகே, அதுக்காகத்தான் இந்த வசன அமைப்புகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப முதலாவது j'ai eu l'opportunité de voyager en Allemagne. இரண்டாவது j'ai eu de la chance de travailler à l'étranger. J'ai eu de la chance de travailler à l'étranger. Okay, என்னண்டா வந்து எனக்கு வெளிநாட்டில் வேலை செய்யும் அதிர்ஷ்டம் கிடைத்தது. J'ai eu de la chance. Okay, வெளிநாட்டில் எங்கே போய் வேலை செய்யும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. அடுத்து j'ai eu la possibilité. J'ai eu la possibilité d'apprendre le français. J'ai eu la possibilité d'apprendre le français, அதாவது எனக்கு பிரெஞ்சு மொழி கற்கும் வாய்ப்பு கிடைத்தது. இதே போல நீங்கள் எழுதலாம். ஓகே, அப்ப இந்த வசன அமைப்புகளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, அப்ப இந்த வீடியோட கடைசிக்கு வாரம் பார்த்தீங்கன்னா இந்த DELF B1 எக்ஸாமுக்குரிய முதல் வந்து நாங்கள் DELF B1 எக்ஸாம்ண்டா என்ன என்பதை பார்த்தாங்க. அதற்கு பிறகு அந்த எக்ஸாமுக்கு தேவையான சில வசன அமைப்புகள், முக்கியமான வசன அமைப்புகள் சில நாங்கள் பார்த்தாங்க. ஓகே, இப்ப உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்ப இந்த je voudrais மற்றும் j'ai eu l'opportunité இந்த ரெண்டு வசன அமைப்புகளை வச்சு நீங்கள் ரெண்டு வசனங்கள் எனக்கு கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. மேலும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். இது நான் தீபக், என்னோட சேனல் French Kalvi. நன்றி.